ஒரு வழியா எக்ஸாம்லாம் எழுதிட்டு வந்தா. ஆனால் எப்படி எக்ஸாம் எழுதணும் தான் எனக்கே ஞாபகம் இல்லை. பேப்பர் வந்தால் தான் பாஸாக ஃபெயிலான்றது நம்மளுக்கு தெரியும்.
என்னடா இப்படி சொல்ற? உன்னை பார்த்து தானே நான் எழுதுனேன். அப்ப நீ பாஸ் ஆக மாட்டியாடா? நீ பாஸ் ஆனா தானே நான் பாஸ் ஆகலாம்.
இதே அப்போ நீங்கள் ரெண்டு பேருமே குத்து மதிப்பாக தான் பரிச்சை எழுதிருக்கீங்க. படிச்சு பரிச்சை எழுதல, அப்படி தானே?
என்ன மச்சான் இப்படி திடீர்னு பொசுக்குன்னு கேட்குற? வருஷம் வருஷம் நாங்கள் குத்து மதிப்பாக தான் பரிச்சை எழுதுறோம். படிச்சு பரிச்சை எழுதுறோம்னு உங்ககிட்ட இத்தனை வருஷமா நாங்கள் சொன்னோமா, இல்லை நீ தான் அதை பாத்தியா?
அதானே, இவன் என்ன திடீர்னு இப்படி கேட்குறான்? ஒரு வேளை இவன் படிச்சு எழுதிட்டு போன இந்த வருஷம் பரிச்சை.
வீணா போனவங்களா? ஆனால் நான் படிச்சு தான்டா படிச்சு எழுதினேன். எங்கள் அக்கா என்ன பெஞ்சில் மிதிச்சு பரிச்சை ஒழுங்கா எழுதணும், படிக்கணும், இந்த வருஷம் பாஸ் ஆகலனா அவ்வளோதான் சொல்லிட்டு. எனக்கெல்லாம் காலேஜ் போகணும்னு ஆசை இருக்குப்பா. உங்க கூட சேர்ந்தா நான் ஸ்கூலை விட்டு தாண்ட மாட்டேன் போல இருக்கு. எங்கள் சிவத்திலே உட்காந்துட்டு என் காலம் கழிஞ்சிட மாட்டேருக்கு.
என்னடா மச்சான் இப்படி சொல்லிட்ட, திடீர்னு காலேஜ் போகணும்னு ஆசை இருக்குன்னு?
ஆமாண்டா, அவன் சொல்கிறதும் சரிதான். காலேஜ் போனால் தானே இன்னும் நிறைய ஃபிகரை பார்க்கலாம். ஊரில் இருக்கிற ரெண்டு மொக்க ஃபிகரே பற்றி எவ்வளோ நாள் தான் ஓட்டுறது?
ஐயோ, இதை யோசிக்காம நம்ம வேற அவசரப்பட்டு குத்து மதிப்பா பரிச்சை எழுதிட்டோமே. சரி விடுடா, பரிச்சை எழுதாச்சு, முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் நம்ம நினைச்சாலும் திருப்பி பேப்பரை கொடுக்கவும் முடியாது, எழுதவும் முடியாது. சரி வாங்க, அடுத்த கட்ட நடவடிக்கை என்னடா?
கட்ட என்ன, தெருமுனையில் உட்காந்து போகிற வர ஃபிகரெல்லாம் கலாய்க்கிற வேலை தான்.
சரி வாங்க போவோம். எங்கள் அம்மா கண்ணில் படாம மட்டும் உட்காந்துருக்கணும். எங்கள் அக்கா வேறு பஸ் ஏற வருவா வேலைக்கு போகிறதுக்கு. அவ கண்ணில் படாம உட்காந்துருக்கணும்.
மச்சான், நம்மள +2 போவோமாடா?
போகணும்டா, போகணும். போகலன்னா அவ்வளோதான், நம்மளாம் உருப்பட முடியாது சொல்லிவிட்டேன். அப்புறம் கடைசி வரைக்கும் இப்படியே பஸ் ஸ்டாப்பில் உட்காந்து கதை பேச வேண்டியதான்.
நடுவில் நடுவில் அவன் ஏதோ சொல்றான், ஆனா கரெக்டாக தான் சொல்றான். ஆனா அதை மனசு ஏற்றுக்க மாட்டேது. படி பள்ளிக்கூடம் போகணும்னு தான் சொல்றான். ஆனா இவன் சொல்றது கரெக்டு தான். ஆனா என் மனசு அதை ஏற்றுக்க முடியாம தவிக்குது. என்ன பண்றதுன்னு தான் புரியல.
சரி விடுங்கடா, பள்ளிக்கூடம் முடிஞ்சது, லீவ் விட்டாச்சு, பரிச்சை எழுதி முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் அதை பற்றி பேசி பிரயோஜனம் இல்லை. அவன் என்னடா பஸ் ஸ்டாப் இன்னைக்கு காலியாக கிடக்கு?
மச்சான், இந்த தெய்வான பாட்டி வீட்டுக்கு ஒரு ஃபிகர் வந்துச்சு. அது எங்கடா ஊருல ரொம்ப நாளாக காணோம். நம்ம படிக்கிற பிசிலையும் பரிச்சை எழுதுற பிசிலையும் அந்த ஃபிகரை கண்டுக்கவே இல்லை.
ஆமாண்டா, அதை நான் கூட பார்க்கல. எங்கன்னு தெரியலையே. வா, ஏன் அந்த சைடு போய் நடக்கிற மாதிரி நடந்து பார்த்துட்டு வருவோம்.
ஆமாண்டா, பேசாம பஸ் ஸ்டாப்ல உட்காந்துருக்கிறதுக்கு அப்படி போய் ஒரு அட்டன்ஸை போட்டு வந்துடலாம்.
இல்லையே, அந்த பிள்ளைய பக்கத்துக்கு தான் அந்த சைடு போனான்னு தெரிஞ்சிச்சு. உங்கள் அம்மா, எங்கள் அம்மா, இவன் அம்மா எல்லாம் நம்மள தோலை உரிச்சு விடுண்டா. அங்கே தான் உட்காந்து இதுங்களாம் கதை பேசிகிட்டு இருக்கோம்.
அது உண்மைதான் சொல்ற மாதிரி. எங்கள் அம்மா பார்த்துச்சு என்ன கொன்னே போட்டும்.
எங்க அம்மா மட்டும் கொல்லாம தூக்கி வச்சு கொஞ்சமா. நீ வேறடா, தெரியாம தான் போகணும்.
இல்லையா, அங்கே போகிற அந்த பிள்ளை வந்துருச்சு.
அடா ஆமாம்.
ஓ my God, எங்கேயோ பார்த்த மயக்கம் எப்போதோ வாழ்ந்த நெருக்கம், தேவதை இந்த சாலையோரம் வருவது என்ன மாயம் மாயம், கண் திறந்திட பார்க்கும் போது கடவுளை இங்கு நம்பும் மனது. அண்ணா, இங்க பஸ் வருமா? என்னது அண்ணாவா? இவ்வளோ நேரம் ஃபீல் பண்ணி தனுஷ் கணக்கா பாடிக்கிட்டு இருக்கேன், அண்ணாவா அண்ணாவா? ஏ ரோஸ் ரோசே ரோசே, அழகான ரோசே நீ, பீசு பீசு பீசு, உனக்கேத்த பீசுன்னா.
அண்ணா, ஒய் திடீர்னு நீங்கள் அழுவுறீங்க?
அண்ணா அண்ணா அண்ணா, என் நெஞ்சில நீ கூட்ட அண்ணன்ற வார்த்தை இடியா வந்து பாஞ்சிருச்சும்மா.
இடியா? எதுவும் மழை எதுவும் பெய்யுற மாதிரி இல்லையே, இடி எங்கே இடிச்சிச்சு?
இந்த புள்ள பைத்தியம் மாதிரி பேசுதா, இல்ல நம்மள பைத்தியம் முடிவு பண்ணிடுச்சா?
எவ்வளோ மொக்கம் வாங்கினாலும் நின்று பேசுகிறான் பாரு நம்ம ஆளு.
ஆமாண்டா, அது அவ்வளோ அசிங்கப்படுத்திட்டு இருக்கு. அப்படி போய் அதுக்கிட்ட வளைஞ்சிட்டு இருக்கான்.
மா பிங்கி, உன்கிட்ட பேச வந்தோம் நாங்க, அதை விட்டுட்டு அண்ணா கொன்னா கண்ணா அண்ணா.
சரி அண்ணா, என்கிட்ட என்ன பேசணும்?
அம்மா சும்மா அண்ணங்காதம்மா, என்ன பேர் சொல்லி கூட கூப்பிடுவேன் வெங்கின்னு.
ஏன் நான் உங்களை பேர் சொல்லி கூப்பிடணும்? நீங்கள் என்னோட பெரியவங்க தானே, வயசில் மூத்தவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு எங்கள் அம்மா அப்பாலாம் சொல்லியிருக்காங்க.
சொன்னது கரெக்டு தான், வளர்த்தது கரெக்டு தான். ஆனால் எங்களுக்கு நீ அண்ணன் கூப்பிடுறது நெஞ்சில இடியே இருக்கிற மாதிரி இல்லை இருக்கு. இந்த புள்ள நம்ம அண்ணன் கூப்பிடுறத நம்ம மைண்டுக்குள்ளே எடுத்துட்டு போகக்கூடாது, மைண்டை கண்ட்ரோல் பண்ணணும். வெங்கி, எந்த சூழ்நிலையில இந்த பொண்ணு அண்ணன் கூப்பிட்டதை நீ மைண்டை வச்சுக்காத, அழிச்சிரு அழிச்சிரு அழிச்சிரு.
பின்னாடி இருக்கிற ரெண்டு அண்ணா, இந்த அண்ணா இங்கே நின்று தூங்கிட்டு இருக்காங்க, பாவம் கீழே வந்துட போகிறாங்க, கூட்டிட்டு போய் உட்கார வைங்க.
இதோ பார்த்துக்க, நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி, புரியுதா? சும்மா அண்ணன் கண்ணன்லாம் சொல்லிட்டு இருந்தா டென்ஷன் ஆயிடுவேன். எங்கள்கிட்ட நீ பேசாம கூட போ, ஆனா அவன் அண்ணன் மட்டும் எங்களை கூப்பிடாத. எங்களுக்கு தமிழ்ல பிடிக்காத ஒரே வார்த்தை அண்ணா தான்.
சரி ஓகே பிரதர்.
இந்த புள்ள ஃபுல் ஃபார்ம்ல கலக்கிற இன்னைக்கு.
ஆனால் நம்பாத ஆசரில் பற்றியா நின்று பேசுகிறான்.
நீ என்னம்மா அண்ணன் கூப்பிடுறது பிடிக்கலன்னு இப்போ பிரதர்னு கூப்பிடுறியோ?
ஆமாம் ப்ரோ. சரி ஓகே ப்ரோ, நான் கடைக்கு போகலான்னு வந்தேன். உங்கள்கிட்ட பஸ் வருமானு கேட்கலான்னு பார்த்தா நீங்கள் எதோ பேசி என்ன கன்ஃபியூஸ் பண்ணிட்டீங்க. சரி நான் வீட்டுக்கே போகிறேன்.
தயவு செஞ்சு போ, நாயி கடிச்சு வச்சிட போகுது தலையும் மண்டையும் ட்ரெஸ்ஸும். இது என்னடா அப்படி பேசிட்டு போகுது?
ப்ரோ
என்னம்மா?
பாய் சொல்ல மறந்துட்டேன், அதான் பாய் ப்ரோ.
எம்மா இது வேணும்னே பேசுதுடா, உஷாரா இருக்கடா, போய் தோலை. இப்பெல்லாம் பிள்ளைங்க நல்லா வளர்த்துருக்காங்களா, பசங்களை எப்படி திருப்பி டேமேஜ் பண்ணணும், பசங்கள்ட்ட இருந்து எப்படி கேண்டிட்டு வரணும்ட்டு நல்லா டெக்னிக்கோட வளர்த்துருக்காங்க வர வர.
ஆமாண்டா.
இல்லை என்ன வீட்டுக்கு போவோமா, போதும் வீட்டுக்கு போவோம், தேடுவாங்க. ரொம்பவும் ஆலப்பறையை ஓட்ட ஆரம்பிச்சுன்னா அப்புறம் +2க்கு முன்னாடியே டியூஷன் கொண்டு போய் சேர்த்து விட்ருவாங்க.
ஆமாண்டா, அது உண்மைதான். எங்கள் அக்கா வேற வர நேரம் பஸ் ஏறதுக்கு வருவா, நானும் போகிறேன்.
சரிடா, அப்ப நானும் கிளம்புறேன்.